என் இனிய தமிழர்குடி உறவுகளை, திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட பெண்கள், குறிப்பாக ஈவேரா ராமசாமி நாயக்கரின் பேத்திகள், வாரிசுகள், இவர்களெல்லாம் நாங்கள் திராவிடச்சி என்று ஒருபோதும் சொன்னதில்லை. ஏன் சொல்ல மறுக்கிறீர்கள்? தமிழச்சின்னு சொல்றது கிடையாது. அப்புறம் என்ன, நீங்க யாரு? இதுதான் நான் கேட்கறது. நீங்க பேசும்போதே நான் திராவிடச்சின்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. நீங்க ஏன் சொல்ல மறுக்கிறீர்கள்? எதுக்கெடுத்தாலும் தமிழர் தமிழச்சி, இதை யார் உங்களை பேச சொல்றா? திராவிடச்சி என்பது வேறு, தமிழச்சி என்பது வேறு. நீங்க உங்க அடையாளத்தை நீங்க எடுத்துக்கங்க, நாங்க வேணாங்கல்ல. உங்க அடையாளத்தை முன்னிறுத்தி நீங்கள் பேசுங்க, அதை விட்டுட்டு ஒட்டு மொத்தமா பேசாதீங்க. பெரியார் வந்து பெண்களுக்கு உரிமை வாங்கி கொடுத்தாருன்னாரு. என்ன உரிமை வாங்கி கொடுத்தாங்க? என்ன உரிமை வாங்கி கொடுத்தாரு? ஏயா அப்பன் வயசுல பையனை பொண்ணுங்க தாத்தா கிழவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க நீங்க. இது எல்லாத்துக்கும் பொத்தம் பொதுவாகி போச்சு. அப்பா வயசுல உள்ளவனா கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. இது மொத்தம் மொத்தம் நாங்கள் தமிழர் வரலாற்றில் இது இருக்கா? தமிழர் பண்பாட்டில் இது இருக்கா? நீங்கள் ஒன்று கொண்டாந்து உள்ளே விடுறீங்க, கல்யாணமே ஆகாத போய் குடும்பம் நடத்துறீங்க. இதெல்லாம் தமிழர் பண்பாடா? இதெல்லாம் பெண் உரிமையா? யோ, இதெல்லாம் வெளிநாட்டுடைய கலாச்சாரமையா? இந்த ஈவேரா ராமசாமி நாயக்கர் அதான் சொன்னார், வெள்ளைக்காரங்கால சூவை நக்குவான்னாரு. அந்த நக்கில வந்தது தான் இது. இது தமிழர் கலாச்சாரம் கிடையாது. நீங்கள் திராவிடத்தின்னு நீங்கள் எது வேணாலும் பேசுவீங்க. நன்றி, வணக்கம்.